அம்மையப்பனே ஆனந்தக் கடலே, இன்மை மறுமை நீக்கும் ஈசனே இன்பப் போதியே, மூன்று நோக்குடை முத்தொழிலா முக்கண்ணனே, தாக்கிடும் தீவினை தகர்க்கும் தயாபரனே, தாழ் பணிந்தேன் நின் தயவாலே. மலர் தூவி மகிழ்வோம் மனங்கொண்டு ஈசனை, புறந்தள்ளி வெல்வோம் நிலையில்லா வாழ்வினை, அறங்கொண்டு வாழ்வோம் அகலாது அன்பினில், நிஜம் கண்டு களிப்போம் நித்திய சிவஜோதியில்.
श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करम्.
இனி சிவானந்த லகரியின் எண்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தை காண்போம். அசனம் கரலம் பணி கலாபோ வசனம் சர்ம ச வாகனம் மகோக்ஷக மம தாஸ்யசி கிம் கிமஸ்தி சம்போ தவ பாதாம்புஜ பக்திமேவ தேஹி. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். மாலை நாகமணி நீல கண்டா காளை மீதமர் கருணை தயாளா, யாதுமில்லையான் உனக்களிக்க சிவமே, எனக்கு ஒன்றளிக்க உனை வேண்டி நிற்பேன். நன்று பக்தி உன் திருவடி மீதிலே என்றும் நான் பக்தி கொள்ள அருள் புரிய வேண்டுமே. நன்று பக்தி உன் திருவடி மீதிலே என்றும் நான் பக்தி கொள்ள அருள் புரிய வேண்டுமே.
இப்பாடலின் விளக்கமானது, பரம்பொருளே, பார்வதி நாயகா, கொடிய விடத்தை உடைய நாகத்தை நீ அணிகலனாக கொண்டுள்ளாய். கொடிய ஆலகால விஷத்தை உணவு போன்று அருந்திவிட்டு காளை மீதமர்ந்து கம்பீரமாக காட்சி அளிக்கின்றாய். உன்னிடம் நான் வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டுமே. நான் என்றும் பக்தியுடன் உன் பாத கமலங்களை விடாது பூஜிக்க வேண்டும். கருணை கடலே, நீ இதற்கு அருள் புரிய வேண்டும்.
वीणाम् उपलालयन्ती मदालसां मञ्जुलवाग्विलासा माणिक्यवीणाम् उपलालयन्ती मदालसां मञ्जुलवाग्विलासा माहेन्द्रनीलद्युतिकोमलाङ्गीं मातङ्गकन्यां मनसा स्मरामि। चतुर्भुजे चन्द्रकलावतंसे कुचोन्नते कुङ्कुमरागशोणे पुण्ड्रेक्षुपाशाङ्कुश पुष्पबाणहस्ते नमस्ते जगदैकमातः माता मरकतश्यामा मातङ्गी मदशालिनी। कुर्यात् कटाक्षं कल्याणी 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 कदम्बवनवासिनी। जय मातङ्गतनये जय मातङ्गतनये जय नीलोत्पलद्युते जय सङ्गीतरसिके जय सङ्गीतरसिके जय सङ्गीतरसिके जय लीलाशुकप्रिये शुकप्रिये शुकप्रिये।
எல்லாருக்கும் நமஸ்காரம். காலம் காலமாய் யுக யுகமாய் கருணையையும் அம்பிகையின் அருட்கடாட்சத்தையும் அள்ளித் தருவது ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்ய லஹரி என்னும் அற்புத ஸ்லோகங்கள்.
இந்த ஸ்லோகங்கள் அம்பிகையே ஆதிசங்கரர் கைகளில் தன் திருக்கரங்களால் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. எனினும் கைலையின் காவல் தெய்வமான நந்தி தேவர், இது கைலாயத்திற்கே உரிமையானது, இதை தாங்கள் எடுத்துச் செல்ல அனுமதிக்க மாட்டேன் என்று சிலவற்றை ஆதிசங்கரின் கைகளிலிருந்து எடுத்து வைத்துக் கொண்டார். அவர் எடுத்துக்கொண்டது போக ஆதிசங்கரர் கைகளில் எஞ்சியது நாற்பத்தி ஒன்று ஸ்லோகங்கள் மட்டுமே. ஆதிசங்கரர் மறுபேச்சின்றி அம்பாளிடம் வினவினார். அம்மா, தாங்கள் எனக்கு அளித்த பரிபூர்ணமான இந்த ஸ்லோகங்களில் சிலவற்றை நந்திகேஸ்வரர் எடுத்துக்கொண்டு விட்டாரே என்று கேட்டாராம். அதற்கு அம்பாள், அதனை நீ பூர்த்தி செய்வாய், அதற்காகவே இந்த லீலை நிகழ்ந்தது என்று கூறினாளாம். இதன் முதல் பாகம் நாற்பத்தி ஒன்று ஸ்லோகங்கள். முதல் நாற்பத்தி ஒன்று ஸ்லோகங்கள் மந்திர யந்திர தந்திர தத்துவ ரகசியங்களை தெரிவிக்கின்றன. மீதி உள்ள ஐம்பத்தி ஒன்பது ஸ்லோகங்களில் மிகுதியான பாகம் அம்பாளின் சௌந்தரியத்தை துதிக்கும் வர்ணனை வடிவில் உள்ளது. எங்கும் நிறை ஏந்திழையாளை, எல்லோர்க்கும் இனியவளை, தங்குமிடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாய் அவளை, தலைவியை, தற்பரையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம் வாருங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. எண்பத்தி ஏழாவது ஸ்லோகம். ஹிமானி ஹந்தவ்யம் ஹிமகிரி நிவாசைக சதுரௌ நிசாயாம் நித்ராணாம் நிஷிச்சரமபாகே ச விஷதௌ வரம் லக்ஷ்மீ பாத்திரம் ஸ்ரீயமதிசுஜந்தௌ சமயினாம் சரோஜம் த்வத்பாதௌ ஜனனி ஜயதச்சித்ரமிக கீம். இதனை தமிழ் பாடல் வரிகளில் காண்போம். பனிமலை உறைந்து பதம் தர நிற்கும் பாத கமலங்கள் பகலென்றும் இரவென்றும் பாராது பயன் தரும் பங்கயங்கள். பகலவன் பார்த்தளர்ந்து நில ஒளியில் வாடும் தாமரை மலர்கள் என்றும் ஒளி வீசும் நின் பாதங்கள் காண நாணும் தினங்களே.
அன்னையே, பனியிலும் இரவிலும் பாதிப்பு ஏதும் இல்லாமல் என்றும் தளிராய் நின்று அண்டிய அடியார்களை எவ்வேளையிலும் காக்கும் நின் பாத கமலங்கள், உன் வாடாத தாமரை பாத மலர்களைக் கண்டு காலையில் மலர்ந்து மாலையில் வாடிப் போகும் தன்மை கொண்ட கமல மலர்கள் தினமும் நாணமடைந்து ஏங்குவது இயல்பே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.